தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு குறித்து AmitShah க்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கீங்க. இந்த அளவுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்ன நிலையில, எதனால இது கடிதம் எழுதக்கூடிய அளவுல என்ன காரணம், என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது தினசரி தினசரி கொலைகள் நடைபெறுது. அந்த கொலைகளுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னா போதை. அதிலும் குறிப்பா கஞ்சா, எல்லா குக்கிராமத்திலும் கஞ்சா, பெத்தமட்டின் போன்ற பல பொருட்கள், போதைப் பொருட்கள், நவீன போதைப் பொருட்கள் tamilnadu முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையிலே ஒரே ஒரே வாரத்துல ரெண்டு பேர் படுகொலை பண்ணியிருக்காங்க. அதுவும் வட இந்தியர்கள். அவங்க வட இந்தியாவிலிருந்து வேலை பார்க்க வந்திருக்காங்க. மூணு பேர் சேர்ந்து பதினேழு வயது பதினெட்டு வயது கையில புத்தகத்தை ஏந்தி கல்லூரிக்கு போயின்ற வகையில் கையில் அருவாளை ஏந்தக்கூடிய அளவிற்கு போதைப் பொருள் நடமாட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. பிறகு கொலைகள், கற்பழிப்புகள், பாலியல் வன்கொடுமைகள் நிறைய நடைபெற்றிருக்கிறது. இது அவருடைய கவனத்திற்கு, மத்திய அரசுடைய கவனத்திற்கு போனாலும் எங்களுடைய இது வர வர நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போயிருக்கிறதுனால அந்த அவருடைய கவனத்திற்கு நான் எடுத்து சொல்லியிருக்கேன்.
என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அதுல
இதுல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்த முடியாது, அவசியமும் இல்லை. மக்களே அதுக்கு தயாராகிட்டாங்க. மத்திய அரசு பயன்படுத்த வேண்டிய ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை மக்களை இப்பொழுது கையில் எடுத்து மனதில் வைத்திருக்கிறார்கள். இருபத்தி ஆறு பிறந்து விட்டது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மூன்று மாதம் தொண்ணூறு நாள். ஏப்ரல் பத்தாம் தேதியோ பதினஞ்சாம் தேதியோ தேர்தல் எப்போ வருதோ அது நிச்சயமாக ஒரு மாற்றத்தை தமிழக மக்கள் நிச்சயமாக கொண்டு வருவார்கள்.
காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு. உத்தரப்பிரதேசத்தோடு தமிழ்நாட்டினுடைய கடன் அளவை ஒப்பிட்டு பேசின விவகாரம், விபின் சக்கரவர்த்தி பேசின விவகாரம், அவங்களுக்குள்ளே ஒரு மோதல் போக்கு, கூட்டணியை மாற்றி அமைப்பதற்கான ஒரு சர்ச்சைன்னு ஓடிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கடந்த வாரம் பத்திரிகை பேட்டியில சொல்லியிருந்தேன். அதாவது காங்கிரஸ்ல ஒரு தரப்பினர் தமிழக வெற்றி கழகத்தோடு போகலாம் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருப்பதாக ஒரு செய்தி வந்தது. அதை நான் பேசினேன். பட் இருந்தாலும் கூட அது அவர்களுடைய உள்கட்சி பிரச்சனை, அது பத்தி நான் எதுவும் கருத்து சொல்ல முடியாது.
இந்த கூட்டணி மாற்றம் வரும் அப்படிங்கறத உறுதியா நம்புறீங்களா?
இல்ல, நிச்சயமா என்னன்னா இன்னைக்கு அவர்கள் கூட்டணிகள் மட்டுமல்ல, பொதுமக்கள் எல்லாருமே இன்னைக்கு எல்லாரும் கண்கூட இருக்கிறது. இல்ல, கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. ஆட்சி மாற்றத்தை நோக்கி இன்னைக்கு மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால அவர்கள் கூட்டணியில் ஒருவேளை தோக்கிற கட்சியில் ஏன் நாம் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வரலாம்.
அது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை வந்து அதை tamilnadu காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் தான், இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் தொடர்ந்து அதை விமர்சிக்கிறாங்க.
அதனால கூட்டணியில் மாற்றங்கள் வரலாம்.
கரூர் எம்பி சொல்லியிருக்காங்க, செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. ராகுல் காந்தியோ மல்லிகார்ஜுன கார்கேயோ அது குறித்து எந்த பிபின் சக்கரவர்த்தி குறித்து அவர் பேசினது தப்பு அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லல.
ஓ
அது எதை எதை காட்டுதுன்னு நினைக்கிறீங்க? அவர்
இது அவங்களுக்குள்ளே அது மாற்றம் வேணும், இவங்களை பேச வச்சு அது முடிவு என்ன வருதுன்னு பார்க்கலாங்கிறதுக்காக கூட இருக்கலாம். ஒரு சின்ன மீனை விட்டுட்டு அப்புறம் பெரிய மீனை பிடிக்கிறதுக்காக கூட இருக்கலாம். அந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நீங்க கண்கூடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இதே மாதிரிதான் ஒரு நிலைமை இருந்துச்சு. தொடர்ந்து அவங்க கட்சியில் இருப்பதாக இருந்துச்சு. பிறகு அதனால வந்ததுதான் தமிழ் மாநில காங்கிரஸ், உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆக இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு மிக முக்கியமான ஆண்டு, ஆட்சி மாற்றத்திற்கான ஆண்டு. அதுல வந்து நமக்கு உறுதியாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல, இந்த ஜனவரி மாதம் தான் பெரும்பாலான கட்சிகள் எங்களுடைய முடிவை சொல்வோம் முடிவை சொல்வோம்னு சொல்றாங்க. என்டிஏக்கு வரக்கூடிய கட்சிகளினுடைய முடிவு இந்த மாதத்தில் இருக்குமா? எந்தெந்த கட்சிகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது? பண்ணையார் அவர்கள் யாருக்கிட்ட எல்லாம் பேசியிருக்கிறாங்க?
இன்னும் சரியாக தொண்ணூறு நாள் உறுதியா இருக்குது. தொண்ணூறு நாளுங்கும் போது அது கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது நாள் தான். அப்புறம் நோட்டிபி பிப்ரவரி லாஸ்ட்ல நோட்டிபிகேஷன் ஆரம்பிச்சு போட்டுருவாங்க.
இல்ல, அது வரைக்கும் அது வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
கூட்டணிக்கு வர்றதுக்கு யாரெல்லாம் வராங்க, யாரெல்லாம் உங்களோட இப்ப பேசியிருக்காங்கன்னு தான் கேட்கிறோம்.
அதாவது பொங்கல் முடியிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன்.